அனைவருக்கும் வணக்கம். காய்ச்சலை இயற்கை முறையில் மருந்து மாத்திரை இல்லாமல் செலவே இல்லாமல் இயற்கை முறையில் எப்படி குணப்படுத்து? இப்போ காய்ச்சல் நல்லதா கெட்டதா? இதை நம்ம குணப்படுத்துறதுக்கு ஏதாவது பொருள் தேவையா? உண்மையை சொல்லப்போனால் காய்ச்சலை குணப்படுத்துறதுக்கு எந்த வித பொருளும் தேவையில்லை. ஓய்வெடுத்தால் ஒரு 2லேருந்து 3 நாளில் சரியாக போயிடும். நான் வந்து முதல்ல ஹீலர் பாஸ்கரையாவை தான் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். ஹீலர் பாஸ்கரையாவோட எல்லா வழிமுறையிலும் கேட்டு பின்பற்ற ஆரம்பித்தேன். அதை 100% கடைப்பிடிச்சேன். அப்போது இதெல்லாம் கடைப்பிடிக்கும் போது எனக்கு முத முதல் காய்ச்சல் வந்தது. ஹீலர் பாஸ்கரையா சொல்லியிருப்பாங்க, இப்போ நம்ம காய்ச்சல் வந்தது அப்படின்னா நம்ம உடம்புல உள்ள கழிவுகள் நீக்கப்படும், உடம்புக்கு கெடுதல் செய்யக்கூடிய பாக்டீரியா வைரஸ் இருந்தாலும் அது அழிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதுக்கு அவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, நல்லா படுத்து ஓய்வெடுங்க, செல்போனை ஓரமாக வச்சுருங்க, டிவியை ஓரமாக வச்சுருங்க, பசி எடுத்தால் மட்டும் கஞ்சி சாப்பிடுங்க, தாகம் எடுத்தால் தண்ணி சாப்பிடுங்க, பெசாம படுத்து ஓய்வெடுங்க, சரியா போயின்னு சொல்லியிருப்பார். இதெல்லாம் கேட்டு முடிச்சு அதையெல்லாம் நான் கடைப்பிடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு காய்ச்சல் வந்தது. அப்போ டெங்கு காய்ச்சல் ரொம்ப அதிகமாக இருந்தது. அப்போ என்னோட நண்பர்கள் சொந்தக்காரங்க எல்லாருமே என்ன சொன்னாங்க அப்படின்னா, என்ன இந்த காலத்தில் போய் நீ இப்படி இருக்கிற, காய்ச்சலுக்கு மருந்தே எடுக்க மாட்டேன், சாப்பிட மாட்டேன்னு இருக்கிறேன், சிலர்லாம் ஐசியூவில் போய் உட்கார அளவுக்கு ஆயிடுது, நீ என்ன இவ்வளோ அசால்ட்டாக இருக்கிற அப்படி இப்படின்னு சொன்னாங்க. நான் எந்த மாதிரி ஆளுன்னா, முதல்ல காய்ச்சல் வர்ற மாதிரி இருந்தால் போதும், நேராக போய் ஒரு ஊசி போட்டு வந்துடுவேன். சளி பிடிக்கிற மாதிரி இருந்தால் போதும், நேராக போய் ஊசி போட்டு வந்துடுவேன். அப்படி இல்லை அப்படின்னா உடனடியாக அதுக்கு ஒரு மருந்து மாத்திரை ஏதாவது ஒன்று வாங்கி சாப்பிட்டு அதை சரி பண்ணிடுவேன். ஏன்னா காய்ச்சலை பற்றிய புரிதல் எனக்கு இல்லை. முத முதல்ல புரிதல் வந்து என்ன செஞ்சேன், காய்ச்சல் வந்துருச்சா சரி படுத்து ரெஸ்ட் எடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ரெஸ்ட் எடுக்க ஆரம்பித்தேன். காய்ச்சல் வந்தது, படுத்திருந்தேன், பெருசாக எந்த ஒரு உணவும் சாப்பிடல, தாகம் இருந்தால் மட்டும் தண்ணி, பசியாகும்போது மட்டும் கஞ்சி, இந்த மாதிரி ஒரு நாள் படுத்திருந்தேன். ரெண்டாவது நாள் படுத்திருந்தேன், மூணாவது நாள் முழுமையாக குணமாயிருச்சு. அப்போ தான் எனக்கு முத முதல்ல நம்பிக்கை வந்தது, ஓ காய்ச்சலுங்கிறது உடம்புக்கு நன்மை செய்ய தான் வந்திருக்கு, அதுக்கு மருந்தோ மாத்திரையோ தேவையில்லை, தன்னைத்தானே குணப்படுத்தும் தன்மையோட தான் உடம்பு இருக்குங்கிறத நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நிறைய முறை காய்ச்சல் வந்தது, நான் மருந்து மாத்திரை சாப்பிட்றதே இல்லை, காய்ச்சல் இயற்கையான முறையில் குணமாச்சு. எல்லா முறையுமே நான் செஞ்ச ஒரே ஒரு செயல் படுத்து நல்லா ரெஸ்ட் எடுத்தது மட்டும்தான். இதை செஞ்சீங்கனாலே காய்ச்சல் உடம்புக்கு நன்மை செஞ்சுட்டு சரியாக போயிடும். முதல்ல இருந்ததுக்கும் ரெண்டாவது இருந்த நிலைக்கும் என்ன வித்தியாசம் பாருங்களேன். முதல்ல எனக்கு காய்ச்சல் வர்ற மாதிரி இருந்தால் நான் நேராக போய் ஊசி போட்டுருவேன். ரெண்டாவது காய்ச்சல் வந்ததுக்கப்புறம் கூட நான் மருந்து மாத்திரை எடுக்காமல் குணமாச்சு. காரணம் கேட்டிங்கன்னா சரியான புரிதல். முதல்ல நோயை பற்றி பயம் இருந்தது, ரெண்டாவது புரிதெல்லாம் வந்ததுனால தைரியம் வந்துருச்சு. என்னோட நான் போராடிட்டே இருந்திருந்தா மருந்து மாத்திரை இல்லாமல் காய்ச்சல் குணமாகவே ஆகாது. ஐயோ காய்ச்சல் வந்துருச்சு ஆஸ்பத்திரி போகணுமே அந்த பயம் வந்ததுன்னா காய்ச்சலை குணப்படுத்தாது. புரிதல் வந்ததுனால ஓகே இது நல்லதுதான் செய்யுது, காய்ச்சல் வந்ததுன்னா நம்ம ஓய்வு எடுத்தால் சரியாக போயிடும் அப்படிங்கிற எண்ணம் எப்படி வந்தது? ஒரு தெளிவான புரிதல். அந்த புரிதல் தான் என் மனசோட என்னோட நான் போராடாமல் உடம்புக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அதை ஓய்வு எடுக்க முடிஞ்சது. அதனால் நீங்கள் ஒரு நோய் வரும்போது, ஒரு காய்ச்சல் வரும்போது இந்த உடம்போட போராடாமல் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அமைதியாக படுத்து ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா சரியாக போயிடும். ஐயோ எனக்கு வேலை நிறையா இருக்குதுங்க, என்னால் முடியாது, ஓய்வெடுக்கவே முடியாது. பரவாயில்ல, ஓய்வெடுங்க, அதுதான் முதல் தரம். சரிங்க, ஓய்வெடுக்க முடியல, ஆனால் காய்ச்சல் வந்துருச்சு, என்ன செய்யறது? இயற்கையான முறையில் குணப்படுத்துறதுக்கான ஒரு எளிய வழிமுறை சொல்கிறேன். சீந்தில் கொடி அப்படின்னு கேட்டிங்கன்னா நாட்டு மருந்து கடையில் ஒரு சின்ன கட்டு தருவாங்க, 20 ரூபா தான் வரும். அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த சீந்தில் கொடி இருக்குது பார்த்தீங்களா, உடம்புல உள்ள இம்யூனிட்டியை நல்லா அதிகம் பண்ணும். வைரஸ் காய்ச்சலை நீக்கக்கூடிய ஆற்றல் அதுக்கு அதிகமாக இருக்குது. அதனால் ஒரு எளிமையான முறை தான் பாருங்கள். சீந்தில் கொடி சாதாரணமாக கிடைக்கிது. கிராமப்புறங்களில் இருந்தீங்கன்னா இலவசமாகவே கிடைக்கும். இந்த வேப்ப மரத்தில் பார்த்தீங்கன்னா மேலே கொடி மாதிரி பறந்துருக்கும். அந்த சீந்தில் கொடியில் ஒரு விசேஷம்னு கேட்டிங்கன்னா, எங்கேயாவது கட் பண்ணி விட்டுட்டா கூட அப்படியே அந்த காற்றுலேயே பிடிச்சி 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 கீழே வரைக்கும் அந்த வேரை கொண்டு வந்துடும். வேரை நீங்கள் வெட்டி விட்டுட்டா கூட மீண்டும் அது அந்த வேரை பூமிக்கு கொண்டு வரும். எவ்வளோ பெரிய சக்தி பாருங்கள் அந்த சீந்தில் கொடிக்கு. கிராமப்புறங்களில் வேப்ப மரத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய இருக்குது. நீங்கள் இலவசமாகவே வாய்ப்பு இருந்தால் அதை எடுத்துகிட்டு வந்து நீங்களே வீட்டில் நிழலில் காய போட்டு எடுத்து வச்சிடலாம். அப்படி இல்லையே பச்சையாக கிடச்சிது அப்படின்னா கூடுதல் சிறப்பு. இப்போ காஞ்சது கூட கொஞ்சம் பவர் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஆனால் பச்சையாக இருக்கிறதுக்கு பவர் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் நீங்கள் சீந்தில் கொடிக்கு வாய்ப்பு இருந்தால் நேரடியாக பொறிச்சிட்டு வாங்க. அப்படி இல்லையா நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். மஞ்சள் கொம்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, சில ஊர்களில் வரலி மஞ்சள்னு சொல்லுவாங்க. அது கொஞ்சம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. வேப்பலை எல்லா பக்கமும் இருக்குது. அந்த வேப்பலையை உருவனிங்கன்னா ஒரு குச்சி மாதிரி வரும். அதை ஒரு 7 குச்சி எடுத்துக்கோங்க. அந்த சீந்தில் கொடி கட்டு இருக்குல்ல, அதில் வந்து இந்த அளவுக்கு போட்டு அந்த கட்டை வச்சுருப்பாங்க. ஒரு 2 பீஸ் எடுத்துக்கோங்க, சின்ன சின்னதாக கட் பண்ணுங்க. அதே மாதிரி அந்த வேப்ப குச்சி இருக்கு இல்லையா, அதையும் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுருங்க. மஞ்சக்கம்பு, அதாவது இந்த விரலி மஞ்சள்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் ஒரு சின்ன பீஸை தட்டி உள்ளே போட்டுருங்க. ஒரு டம்ளர் தண்ணியை அரை டம்ளராக சுண்ட வச்சு ஒரு நாளைக்கு 4 முறை 4 மணி நேரத்துக்கு ஒருக்கா நீங்கள் சாப்பிட்ருங்க. எப்பேற்பட்ட காய்ச்சலாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு 2லேருந்து 3 நாளில் சரியாக போயிடும். சரிங்க, இந்த முறையில் நீங்கள் காய்ச்சல் வந்தது அப்படின்னா ஓய்வெடுத்து அல்லது அந்த கஷாயம் போட்டு குடித்து குணப்படுத்திங்க.
விரல்களை மடக்கினால் வியாதிகள் அனைத்தையும் வெல்லலாம். கடவுள் சில சிற்பங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கடவுளர் சிலையிலும் பார்த்தீங்கன்னா கைகள் வந்து ஒரு முத்திரையை வந்து அபிநயம் செய்துட்டு இருக்கும். இந்த விரல்களை நீங்கள் ஒரு குறிப்பிட்ட விதமாக மடக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அது எந்த வியாதியாக இருந்தாலும் கூட அனைத்து வியாதிகளையுமே வந்து குணப்படுத்தக்கூடிய வல்லமை இந்த முத்திரைகளுக்கு உண்டுங்க. அப்போது குறிப்பிட்ட வியாதிகளுக்கு இன்னென்ன முத்திரைகள் நீங்கள் செய்துட்டு வர்றீங்க அப்படின்னா அனைத்து வியாதிகளையுமே வந்து பார்த்தீங்கன்னா வெல்ல முடியுங்க. ஏறத்தாழ ஒரு 60 முத்திரைகளை வந்து பயிற்சி வகுப்பு ஒன்றில் கற்றுக் கொடுக்க இருக்கிறோங்க. வரக்கூடிய
டிசம்பர் மாதம் 13, 14, 15 ஆகிய 3 நாட்கள் இரவு 7 மணி முதல் 9 மணி வரை.
இது ஆன்லைன் வகுப்புங்க. எங்களுக்கு இந்த பயிற்சி வகுப்பில் நீங்கள் இந்த இதில் கலந்து கொண்டு கற்றுக்கொள்ளலாம். பயிற்சியில் கலந்து கொள்ள பாருங்கள், கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் நீங்கள் உங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளலாம். மிக மிக ஒரு அருமையான அற்புதமான ஒரு வகுப்பு. விரல்களை வைத்து நாம் விந்தை செய்யலாம். வாருங்கள், கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.